சாமியை பார்த்துட்டு கீழே, அதாவது டாப்புக்கு போகிறோம். உயிர் பயன்றது கையில் பிடிச்சின்னு ஏறுற மாதிரி இருக்குது. அதை எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு ஏறவே வேணாம், நம்ம சாமியை பார்த்து கீழே இறங்கிடலாம்னு தோணும். புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள்லாம் தயவு செஞ்சு இந்த இடத்த தவிர்க்கிறது நல்லது. எல்லாம் அந்த மலையோடு போகிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. கொன்றாங்கி மலை ஒன்றுமே இல்லை. தான் சிவனா என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு அவர் தான் காரணமே. நீங்கள் அகத்தியர், வெள்ளையங்கிரி, பர்வதமலை, சதுரகிரி, கொன்றாங்கி மலைலாம் போயிருக்கலாம். ஆனால் அதை விட இது ரொம்ப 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 சென்சிட்டிவானது. வாழ்க்கையிலே இந்த நாளை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாதுங்க. அதாவது ரங்கமலையோட ஃபுல் டாப் வியூ இதுதான். விளையாட்டு போக்கில் இங்கே வந்துடாதீங்க, ஏன்னா அம்புக்குறி மாறி போட்டாலும் ரிஸ்க்கு.
அதான் மரண பயத்தை நம்ம கண்ணு எதிர்க்க காட்டும். அந்த அளவுக்கான ரிஸ்க்கான இடம் இந்த இடம். ஏன்னா நம்ம கையெல்லாம் இப்படி உதறோம் பார்த்தீங்கன்னா, எதனாலனா அவ்வளோ ஹீட்டு.
ஆக்சுவலாக நாங்கள் சாமியை பார்த்துட்டு கீழே, அதாவது டாப்புக்கு போகிறோம். நான் கூட வந்த சதீஷ் வந்து வர முடியாது, கால் வலிக்குதுன்ட்டார். நான் இதோட போயிடலான்னு இருந்தாங்க கீழேயே. சரி இறங்கிடலான்னு இருந்தோம் சாமியை பார்த்துட்டு. அதுக்குள்ளே தெய்வம் மாதிரி இவர் வந்துட்டார். இவர் வந்து குஜிலி பாருங்களா. நான் திண்டுக்கல் மாவட்டம் ராஜேஷ். ஒரே நிமிஷம் திரும்ப நான் ஃபேஸ் மட்டும் காட்டிங்க. அண்ணன் வந்து தெய்வம் மாதிரி இப்போ என்னை கூட்டிகிட்டு போகிற ஏற்கனவே 4-5 டைம் வந்துட்டாராம். சாமியை பார்த்துட்டு மேலே டாப் வரைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கிறாரு. அவங்க ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதால இங்கே வந்து சில விஷயம்லாம் கேட்டு தான் பண்ணுவாங்களாம். அதனால் வந்தார். எனக்கு இப்போ என்னை கைட் பண்ணி அண்ணன் தான் கூட்டின்னு போகிறாரு. இப்போ சதீஷ் இல்லைன்னா நான் இவர் அண்ணன் வரலாம், திரும்பி நான் வீட்டுக்கு தான் போயிருப்பேன். அதான் சாமியை பார்த்துட்டு கீழே இங்கே இறங்கியிருப்பேன். அண்ணன் வந்ததால், அண்ணன் தயவால் இப்போ நான் டாப்புக்கு போகிறேன். அண்ணன் தான் பெரிய நன்றி சொல்லணும். நீங்கள் இந்த ஊற்றுக்கு வரணுன்னா கோவிலை பார்த்துட்டு அந்த சின்ன ஒரு அது ஆள் தங்கறதுக்கான ஒரு வீடு காமிச்சேன் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில், அது கீழே இறங்கணும். இறங்கி தான் டாப்புக்கு போகிறதுங்க. இப்படி தான் டாப்புக்கு போகிறது. இந்த இதில் தான் இந்த தண்ணி வந்து இதை தான் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழியாக தான் போகணும். இது இந்த வழி எப்படி போகுதுன்னு தெரில. அண்ணன் தான் இப்போ என்னை கூட்டின்னு போகிறாரு. இந்த பாருங்க, இந்த வழியாக தான் போகணும். சதீஷ்க்கு வந்து பாவம் அவர் வந்து காலில் ஒரு கண்ட்ரோலே இல்லை, முடியலன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ வேணான்னு நாங்கள் இறங்கலான்ற நேரத்தில் அண்ணன் வந்துட்டார். இப்போ அண்ணன் மூலியமாக டாப்புக்கு போக போகிறேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 மணி. அதாவது சாமி பார்த்துட்டு கீழே டாப்புக்கு போகிறதுக்கு இது பாருங்கள், புடி மனை எதுவுமே இப்படி போய் தான் அந்த கம்பி பிடிச்சி ஏறணும். இதுக்கப்புறம் மேலே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. முடிஞ்சால் வீடியோ எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். சீரியஸாக நான் எல்லா மலையும் ஏறிட்டேன். இது ரொம்ப வாய்ப்பே இல்லை. இப்போ அண்ணன் இவர் வரலன்னு வச்சுங்க, 100% என்னால் ஏறி இருக்க முடியாதுங்க. நான் என்னமோ நினச்சி வந்துட்டேன். இது ரொம்ப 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 டஃப்பாக இருக்குது. அதாவது உயிர் பயன்றது கையில் பிடிச்சின்னு ஏறுற மாதிரி இருக்குது. நான் தான் ஏறி வந்தேனான்னு தெரில, என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏறினதை எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு ஏறவே வேணாம், நான் சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கிடலான்னு தோணும். அண்ணனோட தைரியத்தால் அப்படியே ஏறிட்டேன். இந்த பாருங்க என்ன இப்படி போகுது.
அதாவது காற்றும் செமத்தியாக அடிக்குது. உச்சி டாப்பில் பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப 2-3 பாறையை பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தர் போட்டிருப்பார், ஐமேக்ஸு. அந்த வீடியோ பார்த்தேன். ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள்லாம் தயவு செஞ்சு இந்த இடத்த தவிர்க்கிறது நல்லது. யாராவது அனுபவசாலி கூட வந்தீங்கன்னா வரலாம். அதெல்லாம் அந்த மலையோடு போகிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. ரொம்ப ரிஸ்க்கு தான். எதை பிடிக்கிறதுக்கு கூட எந்த கம்பி கிம்பி பாதி தான் இருக்குது, பாதி இல்லை.
கம்பி இப்போ தான் போட்டாங்க.
அந்த கம்பி இப்போ தான் போட்டிருக்கேன். அண்ணன் ஒரு 5 வாட்டி வந்துட்டாரு, தைரியமாக ஏறி போயிட்டே இருக்கிறாரு. நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு வாட்டி நான் ஏறிட்டேன், அவரை நம்பி கூடவே போகலான்றதை கூட எனக்கு தவிர்க்கிறது நல்லது. ஒரு 5-6 வாட்டி அண்ணன் வந்திருக்காருன்ற தைரியத்தில் நானே ஏறிட்டேன். ரொம்ப பயத்தை கொடுக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க கைஸ், இப்போது அண்ணன் தயவால் இது பிரகாஷ் நான் தான் நடந்தனான்றது சத்தியமாக என்னாலேயே நம்ப முடியல. ஆனால் எத்தனை வருஷம் ஆனாலும் அண்ணனை மறக்க மாட்டேன். ஏன்னா தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வரீங்கன்னா 4-5 வாட்டி வந்தவங்க கூட வந்துடுங்க. தயவு செஞ்சு புதுசாக ஒரு வாட்டி ட்ரை பண்ண இந்த இடத்துக்கு வந்துடாதுன்னு கோயிலோடு போயிடுங்க. நான் அனுபவ ரீதியாகவே சொல்கிறேன். ரொம்ப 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 ரிஸ்க்கு. கொன்றாங்க மேலே ஒன்றுமே இல்லை. அந்த சாமி பார்த்து அதுக்கப்புறம் ஏறுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி அனுபவம் இல்லாதவங்க கூட தனியாக வராதிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இடம்லாம். இங்கே பாருங்கள் கைஸ், நம்ம இது வந்து ரங்கமலையோட ஃபுல் டாப்புங்க. டாப்புக்கு அந்த கீழே கோயிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் நடந்து வந்திருப்போம். அதாவது என்னோடய அனுபவ ரீதியான இது நான் சொல்லுவேன்னா, இங்கே மேலே ஏறி வரீங்கன்னா முதல் தடவை வரவங்க தனியாக வராதிங்க. 3 பேராக தான் முதல் தடவை வரீங்கன்னா அவங்களும் வராதிங்க. 4-5 வாட்டி போனவங்க அனுபவ ஒருத்தர் கூட இருந்தாலும் மட்டும் தயவு செஞ்சு வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது அந்த சிவனே நேரில் வந்த மாதிரி எனக்கு என்னை இந்த அளவுக்கு கூட்டின்னு வந்தவரே இவர் தான். என் வாழ்க்கை பயணங்களில் என் லைஃப்பில் இருக்கிற மறக்கவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு இதுக்காக இதை சொல்லலை. அவர் அந்த இடத்துல கையை குத்தி என்னை தூக்குறாரு. அதில் பலதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. நான் அப்போவே விட்டுருங்க, நீங்கள் போயிட்டு வந்துருங்க சொல்லிடலான்னு மனசுள்ள இருந்தது. ஆனால் அண்ணன் தான் சிவனாக என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு அவர் தான் காரணமே. அட வாங்க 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 வாங்கன்னு வலிச்சின்னு வந்துட்டாருங்க. ஆனால் நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது இது. நீங்கள் அகத்தியர், வெள்ளையங்கிரி, பர்வதமலை, சதுரகிரி, கொன்றாங்கி மலைலாம் போயிருக்கலாம். ஆனால் அதை விட இது ரொம்ப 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 சென்சிட்டிவானது. அதனால் தயவு செஞ்சு அண்ணன் மாதிரி ஒரு ஆள் கூட இருந்தேன்னா தைரியமாக வாங்க. முடிஞ்ச அண்ணன் பர்மிஷன் கொடுத்தாருன்னா அவர் நம்பர் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர் எப்போ வராரு, அவரோட அனுமதி கேட்டுட்டு அவர் எந்த டைம் வராரோ அவர் கைடாக வேணால் கூட்டிகிட்டு வாங்க. அவர் அனுமதி கொடுத்தாருன்னா நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ எண்டில் இதுதான் டாப் வியூ.
என்னோடய இத்தனை வருஷ பயண அனுபவத்தில் என்னோடய மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்தவர் ராஜேஷ் அண்ணன் தான். ஆனால் எனக்கு 40 வயசு, உங்களுக்கு என்னோடய வயசு கம்மி தான், ராஜேஷ் தான் கொடுத்துருக்காரு. அதனால் இவர் என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத, வாழ்க்கையிலே இந்த நாளை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாதுங்க. மிக்க மிக்க ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் என்னை கூட்டின்னு வந்தது பெரிய பெரிய நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாழ்க்கையிலே மறக்க முடியாது. இவ்வளோ டாப்பில் இந்த மாதிரி நான் வந்ததே கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதாவது ரங்கமலையோட ஃபுல் டாப் வியூ இதுதான். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணுன்னா நான் Prakash Info Media பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதுக்காக மட்டும் ஆரம்பிக்கல, A to Z எல்லாமே என்னோடய வீடியோவில் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து இவ்வளோ இதுக்கு மேலே வந்திருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐமேக்ஸ் அவர் போட்டிருந்தார், இந்த டாப்பு வியூவில் வந்து போட்டிருந்த வீடியோ போட்டிருந்தார், அதை பார்த்தேன். ஆனால் நானே இது வரும்னா நல்லா கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. இது எல்லாமே வந்து நம்ம ராஜேஷ் ஒரு சங்கிலிப்பாறை இங்கே கரூர் மாவட்டத்தில் அவருக்கு தான் சாரம். மிக்க நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா தீபம், அதாவது கார்த்திகை தீபம்னு இப்போ மகா சிவராத்திரி வருது பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாதம் அடுத்த வாரம். அப்போ வந்து இங்கே தீபம் ஏற்றுவாங்க. இந்த பாருங்க, இந்த உச்சி டாப்பில் வந்து இப்போ நான் பிடிச்சின்னு இருக்கிறதும் தீபம் தான். இங்கே ஒரு தீபம், இங்கே தீபம். இந்த ரங்கமலையோட ஃபுல் டாப்பே இதுதாங்க. அது அங்கே தான் கொண்டரங்கி மலை இருக்குது, அது தெரியுமான்னு தெரில. அண்ணன் பாருங்க, அவர் இன்னும் டாப்பில் போயிட்டார். நம்மளுக்கு இதுக்கே கால் உதறுது. நான் அங்கே வரலன்ட்டிட்டேன். அவர் அசால்ட்டாக நின்று என்னமோ பண்ணின்னு இருக்கிறாருங்க. நமக்கு இதுக்கே கால் உதறுது. ஒரு மரண பயத்தில் பீதியில் தான் பிடிச்சின்னு இருக்கிறேன். இந்த பாருங்க, நம்ம அந்த மலையில் இருந்தேன், இது அது ஒரு தீபம் ஏத்துறேன். அங்கேருந்து இப்போ இந்த மலைக்கு வந்துட்டேன். இதை பாருங்க, இதுதான் டாப்பு. இந்த பாருங்க, இங்கே ஒரு சோலார் லைட் இருக்கா, அங்கே அந்த மலையிலேருந்து தாண்டி அண்ணன் வந்துட்டார். எனக்கு பயமாகுது. இந்த பாருங்க, இந்த வழியாக வந்தேன். இந்த வழியாக வந்து பாறை ஓரமாக நின்றுக்கிறேன். அதாவது அந்த மலையில் காட்டினேன்ல, அது அந்த இடத்துல போயிட்டு விபூதி இருந்தது, விபூதி வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு அப்படியே ஒரு பாறை. எனக்கு ஃப்ரெண்ட் செல்ஃபி எடுக்கிறேன்.
கீழே வந்துக்கிட்டு இருக்கேன்,
இந்த பாருங்க,
கீழே வர்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, அங்கே தான் போயிட்டு அண்ணன் நிற்கிறாரு பார்த்தீங்கன்னா, அது கீழே தான் விபூதி வச்சோம். இந்த பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாக பாறை தான். அது எவ்வளோ அடி ஹைட்டில் இருக்குதுன்னு தெரில. அதே மாதிரி அதோ பாருங்க அந்த இடத்துல, அதாவது நாங்கள் 10:30 மணிக்கு ஏற ஆரம்பிச்சு இது கரெக்டாக 1 ஹவரில் வந்துட்டோங்க. அதாவது சாமி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த சாமி பார்த்துட்டு டாப்பு, RANGAMALAI டாப்புக்கு வரதுக்கு 1 ஹவர் ஆயிருக்கு நமக்கு. அவ்வளோதான். இப்போ டாப் வந்து இறங்கணும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு விளையாட்டு விஷயமா நினச்சிடாதீங்க. நீங்கள் எந்த நான் கொண்டரங்கி மலை இருந்தாலும் சரி, சதுரகிரி பர்வத மலை எந்த மலையாக இருந்தாலும் சரி, நான் திருவண்ணாமலையில் கூட நான் ஏறிட்டேன். ஆனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதுக்கு வந்து அதுக்கான ஈக்குவலான மலையே கிடையாது. நீங்கள் புதுசாக வரீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், மலையோடையே போயிடுங்க, சாமி பார்த்துட்டு போயிடுங்க. ஒரு தைரியமான ஆள் 4-5 வாட்டி கூட வந்திருக்காருன்னா அவரை நம்பி வாங்க. எனக்கு அண்ணன் தான் எனக்கு சிவனாக வந்து கூட்டின்னு வந்தார். இவர் இல்லைன்னா 100% அந்த மலை ஏறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா என் கூட வந்த சதீஷ் அவரே வரமாட்டேன்ட்டார், கால் வலினால வரமாட்டேன்ட்டார். ஆனால் அவர் வராத இருக்கிறது எனக்கு நல்லது. ஏன்னா நானே பாதி இடத்துல அண்ணன் ஒரு நிறைய இடத்துல வீடியோ எடுக்க முடியல. அவர் கையை கொடுத்தாரு, அந்த இடத்துல நான் நின்றுடலாம், அவர் போக சொல்லிடலான்னு பார்த்தேன். அண்ணன் ஒரு இது கொஞ்சம் வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்ததால் நான் வந்துட்டேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது இது. நல்லா அனுபவமாக நல்லா தைரியமாக இருக்கிறவங்க, மன உறுதியாக இருக்கிறவங்க மட்டும் இந்த மலையை ஏறலாம். அதுவும் கூட ஒரு அனுபவ ரீதியாக ஒரு 2-3 வாட்டி ஏறினவங்க இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். சோலாருங்க அது. ஓ பிளேட்டா? இப்போ அண்ணன் வராரு பாருங்களா, ரைட் சைடில் எந்த விதமே கிடையாது, சப்போர்ட்டே இல்லைங்க. சத்தியமாக எப்படி தான் அப்படி வராருன்னே தெரிலங்க. அந்த ரைட் இப்போ எட்டி பார்க்குறாரு, அந்த இடம்லாம் ஒரு பேச்சு சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்லிப்பாக ஆச்சுன்னா என்ன ஆகும்னு தெரில. ஒரு புடியே இல்லாமல் நின்றுக்கிறாருங்க அசால்ட்டாக. அட கடவுளே, என்னை இப்போ அந்த சைடு கிராஸ் பண்ணி போக சொன்னால் கூட நான் போக மாட்டேன். கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாருங்க, அசால்ட்டாக நின்றுக்கிறாருங்க. அதுங்க பாருங்கண்ணா, ரைட் சைடில் எந்த வித சப்போர்ட்டும் கிடையாது. அது எதுவும் அந்த சைடு 2 வருஷமாக லிங்கம் பார்த்தாராம், அதனால் பார்க்க போகிறேன்ட்டு போயிட்டுருக்காரு. இதை பாருங்க, மலையோட உச்சி டாப்லேருந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறான். திரும்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு விளையாட்டு போக்கில் இங்கே வந்துடாதீங்க. ஏன்னா அம்புக்குறி மாறி போட்டாலும் ரிஸ்க்கு. அதனால் நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் நல்லா அனுபவம் மாதிரி ஆள். இவர் அண்ணன் ஒரு 5 வாட்டி வந்திருக்காரு, ரொம்ப தைரியமாக இருக்கார். இவரை மாதிரி ஆளாக கூட வாங்க. இது ரொம்ப நீங்கள் நடக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. அவர் எந்த சப்போர்ட்டும் இல்லாத அசால்ட்டாக வராரு.
இதுதாங்க மலையோட உச்சி. 3500 அடி உச்சியில் இருக்கும் ரங்கமலையில். இந்த வியூ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கரூரும் திண்டுக்கல் மாவட்டம் சென்டர் பாயிண்டில் இருக்குது. வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மலை ஏறலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான இடம் இந்த இடம். தயவு செஞ்சு பொறுமையும் நிதானமும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் இருந்தாங்கன்னா கூட ஏறுங்க, பாதுகாப்பாக கீழே இறங்குங்க.
நன்றி, வணக்கம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு முதல் தடவையாக இவ்வளோ தூரம் ஏறி ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த இடம் தாங்க உண்மையிலே ரொம்ப டஃப்பான இடம். இது ஏறும் போது நான் வீடியோ எடுக்கல. இறங்கும் போது இவர் 4 வாட்டி வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவர் கீழே இருந்து என்னை வீடியோ எடுக்கிறார் ஒரு மொபைலில். அதுவும் வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கால் கை ரெண்டுமே தீ மிதிப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரில தான் இப்போ நான் இறங்கிட்டுருக்கிறேன். அதுவும் இது எப்படி சொல்கிறதுனே சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ டஃப்பு. காலும் சுடுது, கையும் சுடுது. இங்கே தான் மரண பயத்தை நம்ம கண் எதிர்க்க காட்டும். அந்த அளவுக்கான ரிஸ்க்கான இடம் இந்த இடம். இது உங்களால் முடியலன்னா தயவு செஞ்சு கீழேயே மல்லிகார்ஜுன சாமியை கும்பிட்டு அப்படியே கீழே அடிவாரத்துக்கு இறங்கிடுங்க. ரொம்ப கஷ்டமான இடம் இந்த இடம் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்பி கூட கிடையாதுங்க. அந்த பாறையிலேயே ஸ்டெப்பாக செதுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதில் தான் நம்ம புடிமானமாக கையை வச்சு கையை வச்சு நம்ம கையெல்லாம் இப்படி உதறோம் பார்த்தீங்கன்னா, எதனாலனா அவ்வளோ ஹீட்டு. பகல் 12 மணி இந்த டைமு பாறை அவ்வளோ சூடுங்க. காலே வைக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோ சூடு, பயம், முகத்தில் மரண பீதியை பிடிச்சி நம்ம இறங்க வேண்டிய சூழ்நிலை இந்த இடம் மட்டும்தான் உணர முடியும்.
இந்த பாருங்கள், இறங்குறாரு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் நம்ம வந்த இடம். இந்த அதோட பாதாளத்தில் ஏறி இப்படியே போய் அங்கேருந்து இப்போ இறங்கணும். நான் பாதி வீடியோ எடுக்க முடியல. அதை போயிட்டார் பாருங்க அண்ணன். அப்படி தான் போனோம். இப்போது நம்ம இவர் ராஜேஷால் 10:30 மணிக்கு கிளம்புனோம், 12:30 மணிக்கு இங்கே வந்துட்டாங்க கோயிலுக்கு.
லேசாக சாயுங்க.
கரெக்டாக 10:30, 11:30, 12, 2 மணி நேரம்.
இல்லை இல்லை, அப்படி சாயுங்க. உள்ள விட்டு தண்ணி வரும்.
அதாவது டாப்புக்கு போயிட்டு இந்த இடத்துக்கு வரத்துக்கு அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த அளவுக்கு நான் சேஃபாக போய் சேஃபாக கூட்டின்னு வந்ததுக்கு. இல்லை, சாமி இடத்துலேருந்து நம்ம 1 மணிக்கு இறங்க ஆரம்பிக்கிறோம். அந்த சாமியிலேருந்து டாப்புக்கு போகிறதுக்கு போயிட்டு வரதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு. அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக நான் வீடியோவில் சொல்லிகிட்ருப்பேன்.
அது நீ சொல்லிடு, நானும் போனேன் டாப்பு.
வீடியோவில் போய்ட்டு அதான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு வந்துடுங்க. நீங்கள் மேலே டாப்புக்கு போகிற மாதிரி இருந்தால் இங்கே வந்து தங்கிடுங்க. தங்கிட்டு காலையில் ஏறுங்க, அதான் நல்லது. செருப்பு இல்லாமல் தீ மிதிப்பாங்க பார்த்தீங்களா ஊரில், அந்த மாதிரி தான் இப்போ நிலமை எனக்கு இருக்குது. அதனால் பார்த்துங்க. காலையில் நைட்டு ஏறி இங்கே தங்கிட்டு காலையில் மலைக்கு ஏறி இறங்கிடுங்க 2 மணி நேரத்தில். அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிடலாம். இப்போ 1 மணிக்கு நாங்கள் இறங்க ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட 40 நிமிஷம். 1 மணி வந்தோம், இப்போ 1:40 மணி. இந்த இடத்துக்கு இன்னும் இறங்கணுங்க. இன்னும் ஒரு 1 ஹவர் போனால் போகலாம்னு நினைக்கிறேன். கீழே அடிவாரத்துக்கு போயிடலாம்.
ஏதோ கேட்ட மாதிரி சொல்கிறான்.
நான் இப்போ தான் பாருங்கள், அங்கேருந்து கீழே நடந்து வந்தோம். மேலே அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறோம். நல்ல வேளை இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இன்னும் பெட்ருங்க.
பபுள் கம் தானே
இதெல்லாம் இறங்கவே முடியாது எனக்கு கால்லமே தண்ணி. அதே மாதிரி நீங்கள் கால் ரொம்ப சுடுதுன்னு சொல்லி தண்ணி ஊற்றக்கூடாது. அது ஃபுல்லாக பபுள்ஸ், அதான் புண்ணு மாதிரி ஆகிடும்னாரு. என்னை கூட்டின்னு போனார் பார்த்தீங்கன்னா மேலே.
இது? உங்கள் அண்ணி பேரை சொல்லு.
அதனால்
உங்கள் அண்ணி தான் இதெல்லாம் எடுத்து வச்சாங்க.
இந்த சாக்ஸு 2 பேராக எடுத்துகிட்டு வந்தார் சதீஷ்.
சொல்கிறது
அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் நல்ல வேலை.
ஏ, உங்கள் அண்ணி பேரை சொல்கிறான்னா கீதா அண்ணி தான் எடுத்து வச்சாங்க பேக்கில்.
எனக்கு தெரியாதுப்பா, சதீஷ் எடுத்துன்னு வந்தார்.
ஆ, அவங்க தான் எடுத்து வச்சது.
அதனால் இந்த மாதிரி சாக்ஸ் இருந்தால் கொஞ்சம் நீங்கள் வெயிலுக்கு பெட்டராக இருக்கும்.
ஆ, என் மச்சனுக்குலாம் அது போல் ஆகிட போது 2 சாக்ஸ் போட்டு 2 செட்டு எடுத்து போட்டது அவங்க தான்.
வெயிலில் உண்மையில நடக்கவே முடியாதுங்க. உங்களுக்கு கரெக்டான டைம் வந்தால் 6 மணி காலையில். அதுவும் அதாவது கோயில் வரைக்கும் போகிறதுக்கு தான். நீங்கள் மேலே டாப்புக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா கோயிலில் போய் படுத்துருங்க. படுத்துட்டு காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து கோயிலுக்கு நடந்துட்டு ரிட்டன் வர ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, வாய்ப்பே கிடையாது. அதுவும் புதுசாக ஒரு வாட்டி கூட போகாதன்னு நினைக்கிறவங்கலாம் வந்து யாருன்னா கூட போனவங்க கூட போங்க. இப்போ ஒரு 3 பேராக வந்துட்டோம், 3 பேரும் புது ஆள், நாங்கள் போயிடுவோம்னு நினச்சி போயிடாதீங்க. ஏற்கனவே போனவங்க 2-3 பேர் அனுபவ ஆள் இருந்தால் கூட போங்க, இல்லைன்னா போகாதீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப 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 ரிஸ்க்கான இடம், விளையாட்டு விஷயம் கிடையாது. நான் அனுபவ ரீதியாக பார்த்ததால சொல்கிறேன். இல்லை தாங்க நான் இப்படி வந்த இடம். இப்படி வந்தால் இப்படி மேலே ஏறணும். இங்கே சின்ன ஒரு கோபுரம் மாதிரி பார்த்துருப்போம். இப்போ நம்ம கோயிலேருந்து 1 மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தோமா, மணி இப்போ 2:30 1.5 மணி நேரம் ஆயிருக்கு நாங்கள் இறங்கி வரதுக்கு. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர். ஆனால் இப்போ மணி 1:30 நாங்கள் இறங்குது. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா கால்வாசி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி வந்தாச்சு அடிவாரத்து கீழே. 1 மணிக்கு இறங்க ஆரம்பித்தோம், மணி இப்போ 3. ஒரு அரை மணி நேரம் நின்று நின்று வந்திருப்போம். கரெக்டாக 1.5 மணி நேரம் நம்ம RANGAMALAI அடிவாரத்துக்கு வரத்துக்கு. இறங்குறதுக்கு 1.5 மணி நேரம். 1 மணி நேரம் இறங்கலாம், நிற்காமல் இறங்கினா இறங்கலாம், அவ்வளோதான். இந்த மேலே டாப்பு தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதுதான் ரங்கமலையோட அடிவாரம். இந்த பாருங்க, இப்படி தான் இறங்கணும். ரங்கமலையோட அடிவாரம் கரெக்டாக 2 மணி நேரத்தில் இறங்கியிருக்கோம்.
பிளான் பார்த்தீங்கன்னா 2 நாள் பிளானுங்க. 19 பிப்ரவரி வந்து என்ன பண்ணோம், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திண்டுக்கல் வந்துட்டோம். திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒட்டஞ்சத்திரம் வந்துட்டோம். ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கீரனூருக்கு பஸ் இருக்குது கொண்டராங்கி மலைக்கு. அதில் ஃபஸ்ட்டு பஸ்க்கே வந்துட்டு காலைல 7 மணிக்கு ஏற ஆரம்பித்து கொண்டராங்கி மலை முடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணிட்டோன்னா அன்றைக்கே என்ன பண்ணோம், நேராக ஒட்டஞ்சத்திரம் போயிடுங்க. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து நம்ம வேடஞ்சந்தூருக்கு டிக்கெட் எடுத்துருங்க. வேடஞ்சந்தூர்லேருந்து ஆண்டிப்பட்டி கோட்டையில் இறங்கிடுங்க. ஆண்டிப்பட்டி கோட்டையில் இறங்கினாலும் சரி, டோல்கேட்டில் இறங்கினாலும் சரி, டோல்கேட்டில் இறங்கிட்டிங்கன்னா அங்கே உங்களுக்கு அக்ஷயா பவன் ஹோட்டல் இருக்குது. சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கு. அதே மாதிரி RANGAMALAI அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா டீ கடை எதுவுமே கிடையாது. தங்கலாம், பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது, குளிக்கிற ஃபெசிலிட்டி இதைக்காண்டி ஹோட்டல் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மலை உச்சிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அடிவாரத்துலேயே காலையில் சாயந்தரம் 4 மணிக்கெலாம் ஏற விடுவாங்க. ஏறிட்டு நீங்கள் வந்து மேலே மல்லீஸ்வரர் ஆலயத்தில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு உச்சிக்கு போக ஆரம்பிங்க. அதுதான் கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பக்காவாக பிளானை முடிக்க முடியும். நீங்கள் அதே உச்சிக்கு போகிறதானா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் கூட போங்க, தனியாக போகாதீங்க. 2-3 பேராக இருந்தால் போங்க. உச்சிக்கு கண்டிப்பாக பயத்தை கலப்போம், மரண பயத்தை கொடுக்கும். மன தைரியம் இருக்கவங்க தான் ஏற முடியும். தயவுசெய்து அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. நாங்கள் வந்து ஒரே நாளில் ஒரு நாள் கொண்டராங்கி மலை பார்த்துட்டோம். 21ஆம் தேதி இதோ இப்போது RANGAMALAI உச்சிக்கும் போயிட்டு வந்துட்டேன். இதுதான் எங்களோட பிளானு. நான் இந்த மாதிரி நல்ல விதமான காணொலியை நான் நிறைய காணொலியை போட்டிருக்கேன். இதை பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.